வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது 8ஆம் தேதிக்கு உண்டான பலன்களை. அதாவது இது 10வது ஜாதகம். 8/11/1999ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். கிட்டத்தட்ட 26 வயசை பூர்த்தி பண்ண நீங்க திங்கட்கிழமை பிறந்திருப்பீங்க. அதாவது வளர்பிற பிரதம திதியில நீங்க பிறக்கக்கூடிய அமைப்பு. விசாக நட்சத்திர துலாம் ராசி உங்களுக்கு உண்டான நட்சத்திரமா அமையக்கூடிய அமைப்பு. சரிங்களா? துலாம் ராசிக்கு யாரு சந்திராசிரமமா அமைவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிஷப ராசி சந்திராசிரமமா அமையும். அவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. தி து தே தோ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த விசாக நட்சத்திரம் துலாம் ராசி பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி பூர நட்சத்திர சிம்மராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி அவிட்ட நட்சத்திர கும்பராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு அருமையா இருக்கு. சரிங்களா? விசாக நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே குரு தசை நடக்கும். அதுக்கப்புறம் வந்தது பார்த்தீங்கன்னா சனி தசை 19 வருஷம். இப்போ ஓடிட்டு இருக்குது புதன் தசை 17 வருஷம். நீங்க காதல்லாம் ரொம்ப கெட்டிக்காரரு. இப்ப காதல் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். யாருமே விருப்பப்படுவாங்க அப்படிங்கிற கணக்கை எடுத்துக்கலாம். சரி, அப்படி விருப்பப்பட்டா ஆகுமா அப்படின்னா, புதன் வக்கரமாகி போயிருக்கிறதுனால அந்த காதல் தோல்வியில போய் சந்திக்கும் அப்படிங்கிறது தான் கணக்கு. சரிங்களா? ஓகே. இப்போதைக்கு இந்த லக்கணக்காரங்க யார் யார் பாதிக்கப்படுவாங்க இந்த புதன் தசை ஓடும்போது அப்படிங்கிறது நமக்கு வேணும். ஒன்று மகர லக்னம், இன்னொன்று விருச்சக லக்னம், இன்னொன்று கும்ப லக்னம். இந்த 3 லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. எப்படி அப்படின்னா, இந்த புதன் தசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டாத பழக்க வழக்கத்து மூலியமா புதுசாக தொழில் தொடங்குறங்கிற பேர்ல உங்களை நட்டப்படுத்திடுவாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்திடும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். கடன் நோய் சம்பந்தப்பட்டதோ, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்டதோ, இதனால போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்துட்டு போகக்கூடிய அமைப்பு இது எல்லாத்தையும் ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால இந்த 3 லக்கணத்துக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? ஓகேங்க. இதே நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா பிரம்மகத்தி தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போனா எவ்வளவு சம்பாரிச்சாலும் உங்களால் 10 பைசா கையில மிச்சம் பண்ணி வைக்க முடியாது. கொஞ்சம் உடல் சோர்வு தன்மை சீக்கிரம் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? மகாபாரத கதையை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். இந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கூட அவங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் நீங்களாம். என்ன காரணம்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த ஒவ்வொரு டேட்டுக்கு உண்டானதையும் நான் போட்டுட்ருக்கேன். அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் கொஞ்சம் முடிஞ்சால் பண்ணி வைங்க. எதுவும் சந்தேகம்னா உடனே ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான பலன் நம்ம கொடுக்கலாம். சரி, வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. விபத்துக்களை சந்திக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருந்தாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு ஆணுறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். அப்படி வந்ததுனாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நாளைக்கு மனைவி உங்களை ஆம்பளையே இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பையும் இது கொஞ்சம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதனால கொஞ்சம் கவனம். வலது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கக்கூடிய அமைப்பு, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரக்கூடிய அமைப்பு, தாய் மாமன் பாதிக்கப்பட்டுருவாங்க அப்படிங்கிற அமைப்பு தான். சரிங்களா? வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணாலோ, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணாலோ, எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்ட ஒர்க்கோ இல்லை அதெல்லாம் சாமான் வாங்கி நீங்கள் வித்துக்கிட்டு இருக்க வேலை செஞ்சாலும் நல்ல லாபத்தை கொடுக்கும்.
சரிங்களா? இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா, சரியான கோபக்காரி, சண்டைக்காரி, ரோசக்காரி, உங்கள் உடம்பு உடல்நிலை பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை, மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை இல்லை. சனி வக்ரமாய் போயிருந்தாலும் யார் ஒருத்தங்களும் 30 வயசு வரைக்கும் சொந்த தொழில் ஆணோ பெண்ணோ பண்ணக்கூடாது. இந்த ஜாதக ரீதியாக 2 பேருமே சொந்த தொழில் இப்போதைக்கு பண்ணாமல் இருக்கிறது தான் சிறப்பு அப்படிங்கிற காரணமும். ஒற்றை தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். சில சமயம் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் எடுத்துகிட்டு போயிடலாம். தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகக்கூடிய அமைப்பும் உண்டு அப்படிங்கிறதையும் நினச்சிக்கலாம். இப்போ கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு சொன்னால், கல்யாணமாகாத ஆண்களுக்கோ பெண்களுக்கோ இப்போதைக்கு கல்யாண யோகம் அருமையாக இருக்குங்க. வர சித்திரை வரைக்கும் இருக்குது. ஆல்ரெடி யோகம் சித்திரையிலேருந்து போயிட்டு இருக்கு. சில பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிருக்கலாம். இல்லைன்னா இன்னும் வர 5வது மாதத்துக்குள்ள உங்களுக்கு திருமண யோகம் அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. விபத்தையும் போய் சந்திக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. வேண்டாத ஆஸ்பத்திரி விரயத்தை பண்ணக்கூடிய அமைப்பும் உண்டுங்கிறதையும் சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் நல்லாவே இருக்குங்க. சில பேர்த்துக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்துருந்தா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. அப்பாவும் பையனும் ஒரே வீட்டில் இருந்ததுன்னா அப்பாவோட சம்பாத்தியம் பயன்படாது, இல்லைன்னா பையனோட சம்பாத்தியம் பயன்படாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. வெளியூரோ வெளிநாடோ போனாங்கன்னா நல்லா பிழைக்கக்கூடிய அமைப்பை நல்லா ஏற்படுத்துங்க. சரிங்களா? மனைவி கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். சில சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். இல்லைன்னா ஆணுறுப்புல விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவாங்க. இதனால நாளைக்கு குழந்தை பாக்கியத்துக்கு சிக்கலை கொடுக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் பொண்டாட்டி ஆம்பளையே இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் சில சமயம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் சரியான கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரன், அதனால நீங்களும் போனா போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. அதுதான் கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் 30 வயசுக்கு மேலே அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை நல்லா இருக்குங்க. சரிங்களா? மேலும் ஜோதிட ரீதியாக மேலே தகவல் தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். இப்போ கோச்சாரப்படி நமக்கு எதுவும் சுப பலன்கள் உண்டா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சித்திரைக்கு மேலே அருமையான பலன்கள் உண்டு. திருமணமாகாத ஆண்களுக்கு திருமணமும், மறுமணம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மறுமணமும், சில பெண்களுக்கு திருமணமே ஆகாமல் இருந்ததுனால அவங்களுக்கும் அதை அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சரிங்களா? இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு. அது வர சித்திரைக்கு மேலே தான் இருக்குங்கிறத சொல்லிட்டு, மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் வேணுங்கிற தகவலை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்களுடன் முனியாண்டி. வணக்கம்.